நாம யாரு? நம்ம முன்னோர்களோட ஒரு தொடர்ச்சியா, இல்ல ஒரு புது ஆரம்பமா? நமக்கு கிடைச்சத அப்படியே அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கறது மட்டும்தானே நம்ம வேலை? இல்லவே இல்ல. நம்ம விதிய நாமளே எழுத முடியும். வாங்க, நம்ம வம்சத்தோட தலைமைச் சிற்பியா நாம எப்படி மாறலான்னு இந்த பகுதியில பார்க்கலாம். இந்த கேள்விய ஒரு நிமிஷம் உங்களை நீங்களே கேட்டு பாருங்களேன். நீங்க உங்க முன்னோர்களோட ஒரு ஜெராக்ஸ் காப்பி மட்டும்தானா, இல்ல உங்க குடும்பத்தோட எதிர்காலத்தையே வடிவமைக்கிற ஒரு ஆர்கிடெக்டா? நீங்க கொடுக்க போற பதில் உங்க வம்சத்தோட தலைவிதியே மாத்தலாம்.
இங்கதான் ஒரு மிகப்பெரிய மனநிலை மாற்றம் நமக்கு தேவைப்படுது. நம்ம மரபுக்கு பலியானவரா, அதாவது நம்ம கிட்ட இருக்கிற குறைகள் எல்லாம் இது என் தலை விதின்னு ஏத்துக்கிட்டு ஒரு கைதி மாதிரி வாழுறோமா, இல்ல அந்த சங்கிலி எல்லாம் உடைச்சு எறிஞ்சிட்டு நம்ம வம்சத்தோட தலைமை சிற்பியா ஒரு புது அத்தியாயத்தை எழுதுறோமா? இது விதியை ஏத்துக்கிறதுக்கும் விதியை உருவாக்குறதுக்கும் நடுவுல இருக்கிற வித்தியாசம்.
இப்ப இந்த பரம்பரைங்கிற பெரிய புதிர தீர்க்க நாம டெக்னாலஜி உலகத்திலிருந்து ஒரு சூப்பரான ஐடியாவை கடன் வாங்க போறோம். சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ்லாம் ஒரு ப்ரோக்ராம்ல நிறைய பிழைகள் இருந்தா என்ன பண்ணுவாங்க? அவங்க பயன்படுத்துற ஒரு விஷயம்தான் Version Control. அதாவது ஒரு பழைய பிழைகள் உள்ள வெர்ஷனை எடுத்து அதை சரி செஞ்சு ஒரு புது சூப்பரான வெர்ஷனை உருவாக்குறது. அதே டெக்னிக்க நம்ம வாழ்க்கையிலயும் யூஸ் பண்ணா எப்படி இருக்கும்?
அப்போ இந்த திருத்தப்பட்ட பதிப்புனா என்ன? ரொம்ப சிம்பிள். நம்ம முன்னோர்கள் கிட்ட இருந்து நமக்கு கிடைச்ச சோர்ஸ் கோடு இருக்கு இல்லையா? அதாவது நம்ம உடல் நலம், நம்ம பழக்க வழக்கங்கள், நம்ம நம்பிக்கைகள், இதுல இருக்கிற பிழைகளை, அதாவது பக்ஸ கண்டுபிடிச்சு அதை சரி செஞ்சு அடுத்த தலைமுறைக்கு ஒரு மேம்படுத்தப்பட்ட ஒரு சிறந்த வேர்ஷனை கொடுக்கறது தான். நாம வெறும் நகல் இல்ல, நாம ஒரு அப்டேட்டட் வெர்ஷன்.
தியரி எல்லாம் கேட்க நல்லா இருக்கு, ஆனா இது எப்படி செயலுக்கு கொண்டு வர்றது? நம்ம வம்சத்தோட இந்த கூட்ட சரி செய்ய ரெண்டே ரெண்டு முக்கியமான இடங்கள்ல நாம கவனம் செலுத்தணும். நம்ம உடம்பு, அப்புறம் நம்ம மனசு.
வாங்க, இதை இன்னும் கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாம். இப்போ உடம்பு எடுத்துக்கிட்டீங்கன்னா, பரம்பரை பரம்பரையா வர்ற சக்கரை நோயா ஒரு எரர் இல்லனா ஒரு பக்குன்னு வச்சுக்கலாம். அதுக்கான திருத்தம் என்ன? உடற்பயிற்சியையும் சரியான சாப்பாட்டையும் நம்ம கலாச்சாரமாவே மாத்துறது. இதோட விளைவு, உங்க பிள்ளைங்களுக்கு உணவே மருந்துங்கிறது ஒரு அட்வைஸ் இல்ல, அது அவங்களோட இயல்பான வாழ்க்கை முறையா மாறிடும். அதே மாதிரி மனதளவுல அப்பா தாத்தா சொத்தை நம்பியே சோம்பேறியா இருக்கிறது ஒரு பெரிய பக். அதை எப்படி சரி பண்றது? சுறுசுறுப்பா புது புது திறமைகளை கத்துக்கிறதுக்கு மதிப்பு கொடுக்கறது தான் திருத்தம். இதனால என்னாகும்? நீங்க பணத்தை மட்டும் கொடுக்கல, பணத்தை உருவாக்குற ஞானத்தை கொடுக்கறீங்க. அதுதான் உண்மையான சொத்து.
ஆனா ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும், நாம செய்யற இந்த மாற்றம் நம்மளோட முடியறதில்ல. இது ஒரு தலைமுறைக்கான மாற்றம் கிடையாது. இது ஒரு ஏழு தலைமுறை தொடர் ஓட்டம் மாதிரி.
நாம இன்னைக்கு ஏத்தி வைக்கிற இந்த சின்ன தீபம் பல தலைமுறைகளுக்கு வெளிச்சம் கொடுக்கும். இந்த டைம்லைனை கொஞ்சம் பாருங்க. இதோட சக்தியை நீங்க உணரணும். நமக்கு முன்னாடி இருந்த மூணு தலைமுறை நமக்கு ஒரு கடனை கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதுல நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. ஆனா நாம இந்த நிமிஷத்துல அந்த பயணத்தோட திசையையே மாத்துற ஒரு திருப்புமுனை. ஆமா, நாம தான் அந்த பிவட் பாயிண்ட். இதுதான் கஷ்டமான பகுதி. ஆனா நாம இத மட்டும் சரியா செஞ்சுட்டா அடுத்த மூணு தலைமுறைக்கு இது ஒரு மிகப்பெரிய பங்கு வாலாபமா மாறும். நாம இன்னைக்கு படுற கஷ்டம் அவங்களுக்கு ஒரு இயல்பான எளிதான வாழ்க்கையா அமையும். அப்போ உங்க பிள்ளைக்கு நீங்க என்ன சொல்லி விட்டுட்டு போவீங்க? ஒருவேளை இப்படி சொல்லலாமா? மகனே, எனக்கு நிறைய குறைகளோட ஒரு கோட்டு தான் கிடைச்சது. என் வாழ்க்கை முழுக்க நான் அதை சரி செஞ்சிருக்கேன். இப்போ உனக்கு ஒரு திருத்தப்பட்ட பதிப்பை நான் தர்றேன். ஆனா இத அப்படியே மெயின்டைன் பண்றது உன் வேலை இல்ல. இதுல இருக்கிற மிச்ச மீதி பிள்ளைகளையும் கண்டுபிடிச்சு உன் பிள்ளைங்களுக்கு ஒரு Version டூ பாயிண்ட் ஜீரோவா கொடு. இதை விட சக்தி வாய்ந்த ஒரு மரபு இருக்க முடியுமா? ஓகே, இப்போ உங்க மனசுல ஒரு சின்ன பொறி தட்டி இருக்கும்னு நம்புறேன். அந்த பொறிய ஒரு பெரிய தீயா மாத்துற நேரம் வந்தாச்சு. வெறும் தத்துவத்தோட பேச்சோட நிறுத்தாம வாங்க செயல்ல இறங்கலாம். உங்க வம்சத்தை வடிவமைக்கிறதுக்கான உங்க மொத படி இதோ.
முதல்ல ஒரு குடும்ப அறிவு பதிவேட்டை உருவாக்குங்க. இது உங்க பிள்ளைகளுக்கான ஒரு பொக்கிஷம். இதுல மூணே மூணு முக்கியமான விஷயங்கள் இருக்கணும். ஒன்னு, உடல் ஞானம். உங்க உடம்புக்கு எது நல்லது எது கெட்டதுங்கிற உங்க அனுபவம். ரெண்டு, நிதி ஞானம். பணத்தை எப்படி கையாளணுங்கிற உங்க பாடம். மூணு, படைப்பு ஞானம். வாழ்க்கையில முடிவெடுக்க நீங்க பயன்படுத்துற கொள்கைகள். இது எல்லாம் நீங்க பதிவு செஞ்சுட்டா உங்களோட திருத்தப்பட்ட பதிப்ப அடுத்த தலைமுறைக்கு கடத்த நீங்க தயார்.
இறுதியா இந்த கேள்வியோட நான் உங்களை விட்டு போறேன். நீங்க தான் அடுத்த தலைமுறைக்கான கோடை எழுதிட்டு இருக்கீங்க. உங்க கையில தான் உங்க வம்சத்தோட எதிர்காலமே இருக்கு. அதுல என்னென்ன பிழைகளை நீங்க சரி செய்ய போறீங்க, என்னென்ன புது அம்சங்களை சேர்க்க போறீங்க சொல்லுங்க. உங்களுடைய திருத்தப்பட்ட பதிப்பு எப்படி இருக்க போகுது?